கொள்ளையர்களை விரட்ட ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம்.
வாக்களிப்பீர் இரட்டை இலைக்கு.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
காஞ்சிபுரம் திமுக வேட்பாளர் செல்வத்தை ஆதரித்து அமைச்சர் தாமோ அன்பரசு செங்கல்பட்டு, வண்டலூர், நெடுங்குன்றத்தில் பிரச்சாரம் செய்தார். அவரை வரவேற்க முன்னூறு கிலோ சாக்லெட் மாலையை கிரேன் மூலம் அணிவித்து வரவேற்றனர். மாலையை திரும்ப எடுக்கும்போது திமுகவினர் அதன் மீது பாய்ந்து சாக்லேட்டுகளை கொத்து கொத்தாக பீத்து எடுத்தனர். சாலையில் சிதறிய சாக்லேட்டுகளை போட்டி போட்டு அள்ளினர். வேஷ்டி, சேலை மடிப்பில் சாக்லேட்டுகளை மூட்டையாக கட்டிக்கொண்டு சென்றனர். முன்னூறு கிலோ சாக்லேட் மாலை ஐந்தே நிமிடத்தில் வெறும் கயிறாக மாறியது.